ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். குதிரைவாலி ஒரு கப் எடுத்திருக்கேன். 3/4 கப் மூங் தால் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது குதிரைவாலி ரைஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் நிறைய டஸ்ட் இருக்கும், அது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. 6 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பொங்கல் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நார்மல் பொங்கலே நீங்கள் மறந்துடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. 5 விசில் விட்டுக்கோங்க. நல்லா குழஞ்சி வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நெய் எண்ணெய் ஊற்றி அந்த தேவையான அளவு தாளிச்சுக்கோங்க. அதான் பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Like, share, subscribe. Thanks for வாட்சிங்.
கணக்கிலே பாடாப்படுத்துதென்னையே புது.